சார், ஆனால் ஒரு டைம்ல வந்துட்டு பாபா படத்துல வந்துட்டு இதே மாதிரி வந்துட்டு வன்னியர் சமூகத்தை கொண்டு ஒரு சிக்கல் ஏற்பட்டதாகவும், அடுத்து சந்திரமுகி படத்துக்கு வந்துட்டு எதுக்கு நம்ம சிவாஜி ஃபிலிம்ஸுக்கு வந்துட்டு ஒரு படம் கொடுக்கும்போது கம்யூனிட்டி வைஸா இது வந்துட்டு கரெக்ட் ஆகப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி ஒன்று இருக்கு. ரஜினி அந்த அளவுக்கு அந்த டைம்ல அதான் பண்ணாரா? இப்போ சூர்யா அவர்களும் அதே மாதிரியான யுக்தியை கையாண்டா தப்பிக்க முடியுமா?
இல்ல இல்ல, அதெல்லாம் ரொம்ப அபாண்டமான அபத்தமான பேச்சு இது. நான் கேட்கிறேன், ஒரு பாட்ஷா படத்தை வன்னியர்களால தோல்வியடைய வச்சிருக்க முடியுமா? நீங்க சொல்லுங்க.
முடியாது, நிச்சயமா முடியாது,
ஒரு அண்ணாமலை படத்தை தோல்வியடைய வச்சிருக்க முடியுமா?
நிச்சயமா முடியாது.
நிச்சயமா முடியாது. என்னன்னா பாபா படம்ங்கிறது ரஜினிகாந்துடைய திரை வாழ்க்கையிலேயே மொக்க படம், 10 பைசா தேறாத ஒரு படம் பாபா. தன்னுடைய சுய அரிப்புன்னு சொல்ல முடியாது, அது ஒரு மாதிரியான வார்த்தை. அவருடைய தன்னுடைய சுய இதுக்காக அப்படி ஒரு படத்தை அவர் எடுத்தாரு. அந்த படத்தை வந்து மக்கள் வந்து ரசிக்கலை, இதுதான் உண்மை. ஒரு பாட்சா மாதிரி ஒரு படத்தை எடுத்திருந்தா இவர்களால என்ன செய்திருக்க முடியும்? அதனால அதெல்லாம் காரணம் இல்லை. அதுக்கடுத்து சந்திரமுகி சிவாஜி பிலிம்ஸுக்கு ஒரு கொடுத்தது பார்த்தீங்கன்னா அது ரஜினிகாந்த் தான் எடுத்த முடிவு. இந்த மாதிரி ஒரு கீழ்த்தரமான கணக்கின் அடிப்படையில் கண்டிப்பா கால்ஷீட் கொடுக்கல. நமக்கு தெரியும், சிவாஜி குடும்பத்துக்கு உதவுவதற்காக அவர் டேட் கொடுத்து நடித்த படம் தான் அது. அதுக்கு அடுத்து சந்திரமுகி படம் இவ்வளவு பெரிய வெற்றி அடையும்னு ரஜினிகாந்தே நினைச்சிருக்க மாட்டார், அதுதான் உண்மை.
நிச்சயம்.
அதனால இதெல்லாம் வந்து ஒரு கட்டுக்கதைகள் தான்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.